தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
பாஜகவில் சேர்ந்தது தான் இவருக்கு பிரச்சனையா அப்படின்னு பார்த்தா இல்லை. நம்ம விசாரித்த வரையிலும் தாவேக்காவில் போன வருஷமே ட்ரை பண்ணியிருக்காரு. நான் கேட்குறேன்,
தாவே காட்ட விட இன்னும் கொஞ்ச நாள் பேசி பார்த்துருக்கலாம் அப்படின்னு கூட அவர் சொல்லியிருக்கலாம், நமக்கு தெரியாது இல்லை. ஆனா நான் பேசி பார்த்தேன், அவர் ஒத்துக்கவே இல்லை கடைசி.
அன்வர் ராஜா சொல்கிறாரு அறிவாலயம் வாசலில் நின்றுட்டு, வேறு என்ன சொல்ல முடியும் அவரால்?
ம் ம்
அவர் ஓப்பனாக சொல்லிட்டார், ஏங்க நாங்கள் சேர்ந்துருக்கோங்க, ஆமாங்க அவங்க வேறு கொள்கை, எனக்கு வேறு கொள்கைங்க, திமுக வீழ்த்துனாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அதிமுக ஆட்சிக்கு வரணுங்க, அதுக்கு நாங்கள் சேர்ந்துருக்கோம், கை கோர்த்துருக்கோம், ஓப்பன் டிக்ளேர். அன்வர் ராஜா என்ன மாற்றம் சொல்ல போகிறார் சொல்லுங்கள்?
அதிமுகவை நிரந்தரமா அழிக்கிறதுக்காக தான் இந்த கூட்டணியே பாஜக வச்சிருக்கு. அதிமுக வந்து பாஜக பிடியில சிக்கி இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு கடுமையான விமர்சனங்களை
எடப்பாடி மாற்று நீங்கள் கொடுங்க, என்ன மாற்று இருக்குது நீங்கள் சொல்லுங்கள்.
ம் தவெக இருக்கே.
அதிமுக தாவேக்காவோட கூட்டணி வைக்கிறதுக்கு தான் முதல்ல முயற்சி பண்ணுது. எல்லா முயற்சியும் பண்ணி ரெண்டும் சேர்ந்தால் ஸ்வீப், அந்த எண்ணத்தை குப்பை தொட்டியில் போட்டுவிட வேண்டும் அப்படின்னு ஒரு பீகார்கார் வந்து சொல்லிட்டு போனார்.
ம்
சிறுபான்மையினர் வாக்குகள் செத்தாலும் ஏடிஎம்கே உழாது, பிஜேபி கூட இப்போ சேர்ந்தாச்சு. இதில் என்ன சிறுபான்மை முகம், பெண்கள் வாக்கு, பெண்கள் வாக்கு அலப்புற எம்ஜிஆர் அண்ணா எல்லாம் உண்டு, எல்லாம் உண்டு, எல்லாம் உண்டு.
அதிமுக வாக்குகளை அள்ள போறாரு, எம்ஜிஆர் வாக்கு அனுதாபி வாக்குகளை அள்ள போறாரு, ஜெயலலிதா விசுவாசிகளை எடுக்க போறாரு, அதிமுக பாஜக கூட்டணி வேணாம்னு நினைக்கிற வாக்குகளை அள்ள.
நான் சொல்கிறேன் இதுக்கு பதிலுக்கு.
அடுத்தது யாரு சார்?
ம்
அடுத்தது யார்? NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு muthaleef அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
அதிமுகல இருந்து விலகி திரு அன்வர் ராஜா அவர்கள் திமுகல வந்து இணைஞ்சிருக்காரு. அவர் நிறைய அதிமுக மேல குற்றச்சாட்டுகளை வச்சாரு. ஏற்கனவே நீங்க அன்வர் ராஜா இந்த மாதிரி அதிமுகலேருந்து விலகி திமுகல இணைய போகிறார் அப்படின்னு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடிலேருந்தே நீங்க இந்த தகவலை சொல்லிட்டே இருக்கீங்க. திமுக அவர் கையில் எடுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி. அன்வர் ராஜா இணையறது ஓகே, அவருக்கு அப்புறம் நடந்த செய்தியாளர் சந்திப்பு ஓவராலா இந்த நாள் எப்படி பார்க்க?
அன்வர் ராஜா நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அவருடைய ஆரம்ப காலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா அவர் தீவிர திமுக அண்ணா இது எம்ஜிஆர் ரசிகர்.
ம் எதிர்ப்பாளர்,
அப்புறம் எம்ஜிஆர் கட்சி விட்டு விலகணுன்னா மொதல் ஆளாக வெளியில் வந்தவர். அந்த காலத்துலேயே மாணவர் போராட்டம் பல இது கொள்கை பிடிப்பாளர்.
ஒரு கொள்கை பிடிப்பல் பிடிப்பாளி.
அப்புறம் எம்ஜிஆர் வந்தோன்னே எம்ஜிஆர் கூட வெளியில் வர்றாரு.
ம் ஓகே,
எம்ஜிஆர் மேலே பயங்கர பற்று, அது அப்படியே கன்வெர்ட் ஆகுது. அப்படியே ஜெயலலிதா வர்றாங்க, ஜெயலலிதா கூட அப்படியே ஆகுது, எம்எல்ஏ ஆகுறாரு.
அப்படியே கண்டினியூ பண்ணுறாரு.
அதுக்கு முன்னாடி மண்டபம் சேர்மன் அது இதுன்னு அமைச்சர் ஆகுறாரு.
அமைச்சராகவும் இருந்திருக்காரு.
நல்லா இருக்கார். அதெல்லாம் நல்லா தான் போய்கிட்டு இருக்குது
ப்ளஸ் டெ டெல்லிகளில் அதிமுகவோட சிறுபான்மை முகமாக எம்பியெல்லாம் இருந்திருக்காரு.
இருந்தார். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அந்த ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு மீண்டும் பாஜகவுடைய ஆதிக்கத்திற்கு கீழே அதிமுக கொண்டு வரப்படுகிறது.
ம்
அப்போ வேறு வழி இல்லாமல் ஓபிஎஸ்ஐ ஏற்றுக்கிறாங்க. சில இதெல்லாம் அப்படி அட்ஜஸ்ட்மெண்ட்டில் ஓடுது.
ம். ஓகே.
என்ன தான் இவர்கள் சிஏஏ மற்ற இது உருட்டினாலும் இங்கே வந்து பெருசாக அவங்க சிறுபான்மை மக்களுக்கு எதிராகலாம் நடந்துட்டது கிடையாது.
ம்.
அவங்க வாட்டில் போயிடுவாங்க வருவாங்க.
ம்.
ஆனால் இவர் நடுவில் இந்த முத்தலாக் மசோதாலாம் எதிர்த்து பேசினார்.
ம். கட்சியோட நிலைப்பாடு வேறையா இருந்தாலும் அவர் நாடாளுமன்றத்தில் வேற மாதிரி பேசினார்.
நான் எதிர்த்து பேசினார். அது கட்சிக்கு சங்கடத்தை கொடுத்தது.
ம்.
இவர் அதில் பயங்கர ஃபேமஸ் ஆனார். அந்த பேச்சை வந்து ஒரு புத்தகமாக போட்டு வெளியிடுற அளவுக்கு போச்சு.
ம்.
அதற்கு பிறகு சிஏஏ இந்த மாதிரி இதெல்லாம் அப்படியே போச்சு. ஆனாலும் இவர் இப்போ எடுத்த மாதிரி அப்போ கட்சி விட்டுலாம் வெளியில் போகல,
ம். ஆனால் அவர் மேலே சில நடவடிக்கைகள்லாம் தலைமை எடுத்தாங்கல்ல சார்.
சும்மா வாரம் கட்டி வச்சுருந்தாங்க, அப்படி போச்சு.
ம்.
அது அதனுடைய உச்சகட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அவர் வெளியே அனுப்பிச்சி விட்டாங்க.
ம்.
இது ஒரு விஷயம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் சீட்டு கொடுக்கலன்னு நினைக்கிறேன்ல, அப்படியே இருந்தார்.
ஆமாம், சீட்டு கொடுக்கல.
சட்டசபையில் ஏதாவது நடக்கணும்னா அந்த டைமில் வெளியே அனுப்பிச்சி விட்டாங்க. இது ஒன்று. ரெண்டாவது, அப்போல்லாம் பாஜக இருக்கிறதுலாம் அவருக்கு தெரியல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தி மூணு வரைக்கும் ஒரு வெளியில் இருந்தார். அப்புறம் அதிமுக தனியாக நிற்கிதுன்னு மறுபடியும் வந்தார்.
ம்.
ராமநாதபுரம் எம்பி நிற்க சொன்னாங்க. அதில் சில நான் நிற்கிறதா நீ நிற்கிறதா செலவு மற்ற விஷயங்கள்னு சொல்லிட்டு அவர் நிற்க நிற்கலை.
ம்.
அப்புறம் ஜெயபெருமாள் ஒருத்தர் நின்னார். அதிமுக மூணாவது இடம் போச்சு.
பெரிய தோல்வி.
மூணாவது இடமா
அவரே உள்ளடி வேலை பார்த்துட்டாருன்னெலாம் சிலர் ஆதரவாக இருந்தாருன்னு சொன்னாங்க.
நவாஸ்கனிக்கு ஆதரவாக வேலை செய்தான்றதெல்லாம் வந்தது. சரி, அது கூட கண்டுக்கல, அப்படி தான் போச்சு.
ம்.
பாஜகவோட சேர்ந்த பிறகு கூட அவர் ஒன்றும் பெருசாலாம் ரியாக்ட் பண்ணலை.
ம்.
இப்போ நடுவில் வந்து மறுபடியும் இந்த நான் என்ன சொல்கிறேன், எடப்பாடியை நினச்சா நேரில் சந்திக்கக்கூடியவர், நேரில் போய் கூட பேசலாம். எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாருன்னா, அவங்க கொள்கைகள் எல்லாத்துக்கும் எங்களுக்கு உடன்பாடு கிடையாதுங்க, நாங்கள் திமுக வீழ்த்தணுன்ற ஒரு இதில் தேர்தல் உடன்படிக்கை தான் நாங்கள் சேர்ந்துருக்கோம்.
ம். தேர்தல் உடன்படிக்கை.
மற்றபடி நீங்கள் அதே பார்த்தீங்கன்னா இப்போ காங்கிரஸுக்கும் கம்யூனிஸ்டுகளுக்கும் என்ன கொள்கை இதுவாக இருக்குது, கொள்கை முரண் இருக்குது.
ம். ம்.
கம்யூனிஸ்டுகளுக்கும் திமுகவுக்குமே கண் கொள்கை முரண் இருக்குது.
ம்.
இன அழிப்பு கட்சின்னு விடுதலை சிறுத்தைகளுக்கும் காங்கிரஸுக்குமே இருக்குது, திமுகவுக்கும் காங்கிரஸுக்குமே இருக்குது. ஆனால் அவங்களாம் இருந்தால் கேட்க மாட்டீங்க, இங்கே வந்தால் மட்டும் கேட்குறீங்கன்னு எடப்பாடி பழனிசாமி கேட்குறாரு.
ம்.
இதை வந்து தலைமைக்கிட்ட இவர் கேட்கலாம், இல்லாட்டி இதில் உடன்பாடு இல்லைன்னு பேசலாம், பண்ணலாம். ஆனால் இவர் பேட்டி கொடுக்குறாரு.
ம்.
பேட்டி கொடுத்து ஒரு சங்கடத்தை உருவாக்குறாரு. அதுலேருந்து தான் பிரச்சனை உருவாகுது. இப்போ போய் திமுகவில் சேர்ந்துருக்காரு, நாளைக்கு திமுகவில் ஒரு பிரச்சனைனா எதிர்த்து பேட்டி கொடுப்பாரா? அதனால் கட்சிக்குன்னு கட்டுப்பாடு மற்ற விஷயங்கள் இருக்குது.
ம்.
இது நடுவில் பாஜகவில் சேர்ந்தது தான் இவருக்கு பிரச்சனையா அப்படின்னு பார்த்தா இல்லை. நம்ம விசாரித்த வரையிலும் தாவேக்காவில் போன வருஷமே ட்ரை பண்ணியிருக்காரு தவெக போகிறது.
தவெக போகவா? ஆ.
அதில் தான் தெரியுமே ஓசன் படலம், யாரையும் விடாத.
ம்.
அதில் கொஞ்சம் அறிவு இருந்து, அனுபவம் இருந்து, தொகுதியில் செல்வாக்கு இருந்து, காலத்தில் இருந்த இந்த மாதிரி அன்வர் ராஜா மாதிரி ஆட்கள்லாம் வந்தால் என்ன அவன் புசியானது தெரியுமா தெரியாதா?
களத்தில் இருந்தா களத்தில் இருந்தா முக்கியமான பொறுப்பே கொடுக்கலாமே.
ஆ,
எவ்வளோ பெரிய இன்டலெக்சுவல் அவர். ம்.
எப்படி தருவாங்க?
ம்.
நீங்கள் இன்டலெக்சுவலாக இருந்து இது மாதிரிலாம் இருந்தாலே உங்களுக்கு நோ.
ஓகே.
சேரு கீரு தூக்க சொன்னால் தூக்கணும், தூக்குவார் அவர், நான் ஏன் தூக்கணும்னு கேட்பார். அப்போது அந்த படலம் உள்ளே விடவில்லை.
ம்.
அப்படியே இருந்து தான் இப்போ வந்துட்டு இந்த இதில் ஜாயின் பண்ணாங்க.
அதை கரெக்டாக திமுக கன்ஸ்மெல் பண்ணி இதில் இன்னொரு செய்தியாளர் சந்திப்பில் அவர் வைக்கிற விமர்சனம், நான் எடப்பாடி பழனிசாமி கிட்ட பலமுறை சொன்னேன், அவர் இந்த கூட்டணி வேண்டாம் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னேன், ஆனால் அவங்க கேட்கல. இது கூட்டணி பாஜக வெற்றி பெறணுன்றதுக்காக இந்த கூட்டணி பா அதிமுகவோட வைக்கல, அதிமுகவை நிரந்தரமாக அழிக்கிறதுக்காக தான் இந்த கூட்டணியே பாஜக வச்சிருக்கு, அதிமுக வந்து பாஜக பிடியில சிக்கி இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு கடுமையான விமர்சனங்களை வைக்கிறாரு.
அவர் போகிறதுக்கு முன்னாடியும் இந்த அஜெண்டாக்கள் உண்டு.
ஓகே.
அதிமுக அடிமை கட்சி, ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து அடிமை கட்சி அடகு வச்சிட்டாரு.
ம் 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 ம்
இப்போ பாஜக காரரை மாறிட்டார், பாஜக குரலில் பேசுகிறார். எடப்பாடி அ அதிமுக அண்ணா திமுக இல்லை, அமித்ஷா திமுக சங்கியாக மாறிவிட்டார்.
ம் ம் ம்
இப்படி ரூட்டுறது. இவர் ஜாயின் பண்ண இடம் எங்கே?
திமுக.
அறிவாலயம். அறிவாலயத்தில் இருந்துட்டு வேறு என்ன பேச முடியும்?
இல்லை, அவர் அறிவாலயத்திலேருந்து நீங்கள் திமுக தலைமைக்கு இதாக பேசினா கூட, ஆனால் அவர் சொல்கிற கருத்து ஏற்கனவே பொதுவெளிகளில் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்கட்சியினரால் வைக்கப்படுற கருத்து. இப்போ ஒரு கட்சிக்குள்ளேயே இருந்தவர் முக் அவை முக்கியமான இடத்துல அமைப்பு செயலாளராக இருக்க ஒருத்தர் வெளியே வந்து அந்த கருத்தை சொல்லும் போது தானே அதுக்கு வேல்யூ சேருது.
இவ்வளோ தான் நான் அதான் சொன்னேன்.
ம்
இந்த விஷயத்தை இவர்கள் அஜெண்டாவை வச்சு உருட்டியிருந்தாங்க.
ம்
இப்போ இவர் இங்கேருந்து அங்கே போயிட்டார்.
இல்லை சார், அவங்க எதிர்கட்சி சார், அவங்க அப்படிதான் பேசுவாங்க.
வேறு அஜெண்டா. ம்
ஆனால் அன்வர் ராஜா அங்கு அங்கே தானே இருந்தார். எல்லாமே அவருக்கு நூக்கன் கார்னர் உள்ள என்ன நடக்குது தெரியும், அவருக்கு தெரியும்ல அவருக்கு.
உடன் அவர் அங்கே தான் இருந்தார்.
ம் ம்
இப்போ இங்கே வந்துட்டார். வேறு என்ன பேசுவார்? இந்த அஜெண்டா தான் பேசுவாருன்றேன்.
ம்
இல்லை இல்லை, எடப்பாடி நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் ஆயிரம் கொள்கைகள் முரண்பாடு இருந்தாலும் திமுக வீழ்த்த வேண்டும் என்ற ஒரே லட்சியத்துக்காக அவர் அங்கே இருக்கிறார்.
ம்
ஆனாலும் எனக்கு பிடிக்கல, அதனால் நான் திமுக வேண்டாம் நான் சொல்லுவார்.
ம்
இன்னொன்று நான் சொல்கிறேன், இவர் ஒரு கட்சியுடைய ஒரு மாவட்டத்து லெவலில் இருக்கிற லீடரு எடப்பாடி பழனிசாமி ஒரு கட்சியை வழிநடத்துகின்ற லீடரு.
ம்
அந்த கட்சியை வெற்றி பெற்று ஆட்சி அமர்த்தினா தான் அந்த கட்சி உயிரோடு இருக்கும். வாழ்வா சாவா போராட்டம் இது.
ம் ம்
எடப்பாடிக்கு மிஸ் ஆச்சுன்னா கட்சி கிட்டத்தட்ட உடையும், எடப்பாடி தலைமை கேள்விக்குறியாகுன்றது தான் அது.
ம்
ஏன்னா நீங்கள் இவ்வளோ பண்ணும் பொழுது போட்டு அடித்து நகர்த்திட்டு இருக்கிறாங்க, எண்டில் வந்து நிற்கிறார் இப்போது.
ம்
அப்போ ஜெயிக்கணுன்ற ஒரே குறிக்கோள் எடப்பாடிக்கு இருக்குது டுவெண்ட்டி சிக்ஸில்.
ம் ம்
பாஜக அண்ணாமலை பிரச்சனையில் தான் உடைஞ்சாங்க, நம்ம பல தடவை பேசியிருக்கோம்.
ம் ம்
அவர்களும் ரொம்ப தெனாவட்டாக இருந்தாங்க, அண்ணாமலை ஏதோ பண்ணுவார் அதுன்னு. போன உடனே தான் தெரியுது, கணக்கெல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு பதினஞ்சு எம்பியை மிஸ் பண்ணுறோம் தமிழ்நாட்டில் இருந்து, நல்லா தெரியுது. ஜெயிச்சிருப்போம், மிஸ் பண்ணிட்டோம். அண்ணாமலையுடைய இந்த தவறான ஒரு விஷயம், அதை நம்ம ஏற்றுக்கிட்டது தவறு, பாஜக அதிமுக கழட்டி விட்டது தவறுன்னு அவர்களுக்கு தெரியுது. டுவெண்ட்டி நைனில் பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு இதே நிலைமை நீடிச்சதுன்னா நமக்கு தமிழ்நாட்டில் கூட்டாளி கிடையாது.
ம்
ஏன்னா திமுக வலுவாக அதிமுக பாஜக உள்ளே வந்துடும்ன்றதை பாஜகன்றதே ஒரு கொண்டு போய் நிறுத்தியிருக்காங்க.
ம்
அப்போது அதிமுக கூட சேரணும். இந்த நேரத்தில் தவெக வேற ஆரம்பிச்சிட்டாங்க. அதிமுக தவெக கூட்டணி பேச்சுவார்த்தை ஏதோ ஒரு இடத்துல போயினுக்குது.
இந்த குழந்தைகள் தான் அதுக்கு, அதுங்களுக்கு ஒன்றும் தெரில பாவம்.
ம். ம்.
அதே ஓசோன் படலத்தை கூட்டணியிலையும் அமுல்படுத்தி பார்க்குறாங்க.
ம்.
என்ன நூற்றி பதினேழு நூற்றி பதினேழு ஓகேவா, ரெண்டரை வருஷம் ரெண்டரை வருஷம் மொதல் ரெண்டரை வருஷம் எங்கள் தலைவன் தான் பரவாயில்லையா அப்படின்னு எஸ்பி வேல்மன்லாம் பார்த்துக்கிறாப்புல.
ம். ம்.
என்ன பச்சை குழந்தையாகிறாங்களே, சரி சரி நீங்கள் போயிட்டு வாங்க நம்ம பேசுவோம் அப்படின்னு அனுப்பிச்சி விட்டாப்புல. அப்போது இந்த மாதிரி போக போகும்போது பாஜக உண்மையிலே என்ன யோசிக்கும், விட்டுட்டா முடிஞ்சிச்சு, இதுக்கப்புறம் ஒரு கூட்டாளி தமிழ்நாட்டில் கிடைக்க மாட்டாங்க.
ம். ம்.
இவர் இந்த குழந்தைங்கள்ட்ட போய் பேசி பேசி இதுங்க வந்து நூற்றி பதினேழு நூற்றி பதினேழு கதை விட்டுனுக்குது, இது வேலைக்கு ஆகாது. அப்போது நமக்கு டுவெண்ட்டி சிக்ஸில் அடிக்கணும்னா வலுவான கூட்டணி தேவை.
ம்.
ஏற்கனவே பாஜக பாமக ஒரு கூட்டணியில் இருக்கிறாங்க, இப்போ கதை இல்லை, அப்போ கதை.
ம். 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 ம்.
அப்போது நம்ம மிஸ் பண்ணுறோம். இவங்க இது பண்ணால் ரெண்டு அழைப்புகளும் ஒன்றிணைந்த பொழுது அந்த இடத்துல ஒரு கூட்டணி ஃபார்ம் ஆகிடுச்சு.
ம்.
ரெண்டு பேருக்கும் தேவை இருக்குது.
ம்.
அப்போ சேர்ந்துடுறாங்க. சேர்ந்த பிறகு நீங்கள் யோசிச்சு பாருங்கள், எடப்பாடி பழனிசாமி இப்போ ஓப்பன் டிக்ளேர் பண்ணுறாரு, இது கொள்கை கூட்டணி, அந்த கூட்டணிலாம் உருட்டல, அதை உருட்டினுக்கிறாங்க பாருங்கள். கொள்கை கூட்டணி, என்னை வீழ்த்தி விட்டு தான் என் மேல் ஏறி சென்று புல்டோசரை ஏற்றி திமுகவை வீழ்த்த முடியும் அப்படி இப்படின்னு சொல்கிறாருல்ல யார், திருமாவளவன். மறுநாள் திடீர்னு ஞாபகம் வந்துடும், எட்டு சீட்டுக்குள்ளே எங்களை முடக்க வேண்டலாம் என்று நினைத்து விடாதீர்கள் அப்படின்னு தனியாக. இந்த மாதிரி உருட்டுலாம் இல்லாமல் ஓப்பனாக அவங்க கொள்கை வேறு எங்கள் கொள்கை வேறு, முரண் இருக்குது, எங்கள் நோக்கம் அவங்க வீழ்த்தணும், ஒன்று சேர்ந்துருக்கோன்னு போகிறாரு.
ம்.
இங்கே அன்வர் ராஜா வேறு என்ன மாற்று அவர் சொல்ல போகிறார்?
திமுகவை வீழ்த்தணும், அதுதான் எங்க நோக்கம் அப்படின்னு இருக்கிறது பலன் கொடுக்காது. ஏன் பலன் கொடுக்காதுன்னு நான் சொல்றேன் அப்படின்னா, முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு நிகரான ஒரு தலைவரே கிடையாது தமிழ்நாட்டில், எதிரில் யாருமே இல்லை அப்படின்றாரு.
ஏன் யார் சொல்கிறா?
எதிரில் அன்வர் ராஜா இன்னைக்கு சொல்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, முன்னாடி அண்ணா இருந்தாரு, அதுக்கப்புறம் எம்ஜிஆரும் கலைஞரும் சேர்ந்து நின்னாங்க, அப்புறம் ரெண்டு பேரும் பிரிஞ்சு நின்னாங்க, ரெண்டு பேரும் எதிர் துருவம், அப்புறம் கலைஞர் அம்மா இருந்தாங்க, அதுக்கப்புறம் அம்மா போனதுக்கு அப்புறமா அங்கே யாருமே இல்லை. இப்போ இந்த இடத்துல தளபதி மட்டும் தான் இருக்காரு, அவருக்கு எதிராக யாருமே இல்லை. அப்ப இயல்பாவே தமிழகம் அப்படித்தான் வாக்களிச்சிருக்கு.
ஆனால் நீங்கள் சிரிக்காமல் சொல்கிறீங்க பாருங்க, எனக்கு அதான்.
அவர் கருத்து தானே சார், இதுல சிரிக்க என்ன இருக்கு?
இல்லை இல்லை, ஒரே ஸ்டாலினுக்கு எதிராக யாருமே இல்லைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எலெக்ஷனில் யாருமே இல்லைன்னா ஒன்றும் இல்லாமல் போயிருக்கணும்.
நீங்க சொல்லுங்க, ஸ்டாலினுக்கு எதிராக யார் இருக்கான்னு நீங்க சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க யார் இருக்கான்னு. ம். ம்.
வித்தியாசம் வெறும் அஞ்சு பர்சன்ட் தான், எழுபத்தஞ்சி சீட்டு, இங்கே மீதி சீட்டு.
ம்.
நீங்கள் ஸ்டாலின் தான் வர விடிதலை போகிறாரு, அவ்வளோ இது கரிஷ்மா லீடர் அதுன்னு ஒன்றும் நடக்கலை. அஞ்சு வருஷம் ஓடிடுச்சு. எல்லாருக்குமே தெரியும். திமுகவிலே எல்லாம் பேசுகிறாங்கன்னா என்னங்க தலைவர் இப்படி இருக்கிறாரு, யார் சொன்னாலும் கேட்டுக்கிறாருன்னு. நீங்கள் சொல்கிறீங்க ஒரு பெரிய தலைவர், அவருக்கு எதிராக யாருமே இல்லைன்றீங்க.
நான் சொல்ல சார், அன்வர் ராஜா சொல்றாரு காலையில.
சரி, அப்போ நீங்கள் சொல்லலை, அன்வர் ராஜா சொல்கிறாரு அறிவாலயம் வாசலில் நின்றுட்டு, வேறு என்ன சொல்ல முடியும் அவரால்?
ம். ம். ம்.
ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போகிறாருன்னு தான் இனிமேல் சொல்லுவார்.
ம்.
நேற்று வரைக்கும் அவர் என்ன பேசியிருந்தாரு தெரியும். இன்றைக்கி அவர் தேவை இருக்குது வந்துட்டார். நான் கேட்குற கேள்வி, எடப்பாடி பழனிசாமிக்கு வேறு என்ன மாற்றை அன்வர் ராஜா சொல்லுகிறார் அப்படி கேட்குறேன் நான்.
ம். ம்.
அவர் ஓப்பனாக சொல்லிட்டார், ஏங்க நாங்கள் சேர்ந்துருக்கோங்க, ஆமாங்க, அவங்களுக்கு வேறு கொள்கை, எனக்கு வேறு கொள்கைங்க, திமுக வீழ்த்துனாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அதிமுக ஆட்சிக்கு வரணுங்க, அதுக்கு நாங்கள் சேர்ந்துருக்கோம், கை கோர்த்துருக்கோம், ஓப்பன் டிக்ளேர்.
அன்வர் ராஜா என்ன மாற்றம் சொல்ல போகிறாரு சொல்லுங்கள்.
அவரு நம்ம பாஜக கூட வேண்டாம், இஸ்லாமியர்கள் வாக்கு சிறுபான்மையினர் வாக்கெல்லாம் வராது, தலித் வாக்குகள்லாம் நமக்கு வராது, எதுக்கு நம்ம வேற ஏதாவது ஆப்ஷன் ஆல்டர்னேட்டிவ் யோசிக்கலாம்னு சொல்லியிருப்பாரு.
ம் சரி சரி, அதை தான் நான் கேட்குறேன், அதை தாங்க நான் கேட்குறேன்.
தாவே காட்ட கூட நம்ம இன்னும் கொஞ்ச நாள் பேசி பார்த்துருக்கலாம் அப்படின்னு கூட அவர் சொல்லியிருக்கலாம், நமக்கு தெரியாது இல்லை. ஆனா நான் பேசி பார்த்தேன், அவர் ஒத்துக்கவே இல்லை கடைசி வரைக்கும் அப்படின்றாரு.
ஏங்க நான் தான் சொல்கிறேனே, அவரே தவெக போகிறதுக்கு பேசிக்கிட்டு இருக்காருன்னா அப்புறம் தாவேகாக்குள்ள ஒரு பேச்சு எடுத்து பார்க்கலாமா?
ம் ம்
அவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து என்னென்னா இந்த ப இது தர தட்டும் போது இறங்கி குதிச்சு ஓடுற பார்ட்டிங்க. அவர்கிட்ட லீடர்ஷிப் குவாலிட்டி இல்லைன்றது தான் சொல்ல வரேன்.
ம்
லீடர்ஷிப் குவாலிட்டி இருந்தால் இந்த விஷயத்தை ஏற்றுக்குவாங்க.
ம்
லீடர்ஷிப் குவாலிட்டி இல்லை, சிறுபான்மை வாக்குகள் நமக்கு வராதுன்னா என்னைக்கு வந்திருக்கு?
ம்
யதார்த்தம் என்ன? சிறுபான்மை வாக்குகள் அதிமுகவிற்கு இல்லை இல்லை இல்லை.
ஜெயலலிதா இருக்கும்போது வந்திருக்கே சார்.
டுவெண்ட்டி ஃபோரில் தனியாக நின்னாங்களே, வந்துச்சா?
ம் ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்துச்சே, ஜெயலலிதா இருந்தபோது வந்துச்சே, பதினாறுல வந்துச்சே.
வரலையே. ஏங்க நீங்கள் எந்த இந்த இந்த அரசியலை நீங்கள் எப்படி பார்க்கணுன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு பிறகு தான் பார்க்கணும்.
ம்
புரியுதா? கலைஞர் ஜெயலலிதா இல்லை, அதுக்கு பிறகு வர்ற அரசியலை தான் இதெல்லாம் நீங்கள் பார்க்கணும். ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி பாஜக அதிமுக கூட்டணியை நீங்கள் நினச்சி பார்க்க முடியாது.
ம்
புரியுதா? அதனால் அதை விட்டுருங்க. இவங்க மக்கள் நீதி மக்கள் நல கூட்டணி தனியாக இருந்தாங்க, திமுக காங்கிரஸ் தனியாக இருந்துச்சு. அதனால் அந்த மாதிரி கூட்டணியை நினச்சி பார்க்க முடியாத காலம்.
சரி, அப்போ வெளியில இருக்கிற வாக்கை உள்ள கொண்டு வரணும்னு ஒரு கட்சியுடைய முக்கியமான தலைவர் யோசிக்கிறது ஒன்றும் தப்பு இல்லைல்ல. அந்த வாக்குகள் வந்தால் நம்ம கூடுதல் பலம் தானேன்னு அவர் நினைக்கலாம்ல.
அதான் அதான் அறிவாலயத்தில் போய் யோசிக்கிறாரு.
ம் ம்
நான் இப்போ கேட்குறது புரியுதா? யோசிக்கிறீங்கன்னா இங்கே எதுக்குமே மாற்று சொல்ல முடியலன்றேன்.
இல்லை, நான் பேசினேன், அவர் எடப்பாடி ஒத்துக்கலங்கிறாரு சார்.
அதை தாங்க சொல்கிறேன்.
ம்
எடப்பாடி மாற்று நீங்கள் கொடுங்க, என்ன மாற்று இருக்குது நீங்கள் சொல்லுங்கள்.
ம் தவெக இருக்கே,
சிரிக்காமல் சொல்கிறீங்க எப்படி அது?
தவெக இருக்குல்ல சார், மூன்றாவது அணி இருக்காங்கல்ல.
தவெக இருக்குங்க.
ம் ஆமாம், தவெக இருக்காங்க.
இந்த ஒரு ஆர்ப்பாட்டம் கூட நடத்துனாங்களே, நேற்று கூட மாவட்ட செயலாளர் கூட்டம்னாங்க.
ம்
தவெக இருக்குங்க, அதுக்குள்ளேயே போக முடியலங்க. அந்த ஓசன் படலாம்ல.
அவருக்கு இல்லை, இந்த அதிமுக கூட்ட அதிமுக நினைச்சா தாவேக்காவோட கூட்டணி வைக்க முடியும்ல, அதை தான் அவர் வலியுறுத்தி இருக்கலாம் மேபி.
ம் ஏங்க அவங்க இல்லைங்க, நல்லா ஒன்று புரிஞ்சுக்கிங்க. அதிமுக தாவேகாவோட கூட்டணி வைக்கிறதுக்கு தான் முதல்ல முயற்சி பண்ணுது. எல்லா முயற்சியும் பண்ணி ரெண்டும் சேர்ந்தால் ஸ்வீப், அந்த எண்ணத்தை குப்பை தொட்டியில் போட்டுவிட வேண்டும் அப்படின்னு ஒரு பீகார்கார் வந்து சொல்லிட்டு போனார்.
ம்
அப்புறம் இழுங்கன்னாரு. இவர்கள் இவர்களுடைய தகுதியை மீறி எண்ணம் ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் நான் வந்து எங்கள் வீட்டில் நெருக்குறாங்க, கல்யாணம் பண்ணிக்கணுன்றாங்க. நான் ஒரு பொண்ணை டெய்லி பார்க்குறேன், நல்லா இருக்குது, எனக்கு வாழ்க்கை துணைவியாக நான் இது பண்ணணுன்னு ட்ரை பண்ணிகிட்டே இருக்கிறேன். அது சனி எதாவது சொன்னால் தானே. அது வாட்டில் இங்கே இருக்குது, திடீர்னு அங்கே ஒருத்தவங்க கூட போய் டீ சாப்பிட்டுன்னு இருக்குது, சிரிச்சுன்னு இருக்குது, பூ கொடுத்தா வாங்கிக்குது, என்னடா இதுன்னு. சரி நம்மகிட்ட வந்து நம்மளையும் பார்த்து சிரிக்குது சைடில். சரி ஏதாவது செட் பண்ணுவோம், வீட்டில் வேறு கல்யாணம் பண்ண சொல்கிறாங்க, நானும் போய் போய் பார்க்குறேன், முடியல. பழைய லவ்வர் இங்கே வருது, என்ன மணாலா நாம் திருமணம் செய்து கொள்வோம், என் தவறை உணர்ந்து விட்டேன் அப்படின்னா என்ன பண்ணுறது?
ம் ம்
வீட்டிலே நெருக்குறாங்க. இதுதான் கதை. எவ்வளோ நாள் தான் இவங்கள்ட்ட போய் கேட்டுக்கிட்டு இருக்கிறது?
கரெக்டு. ஆனால் அந்த வர எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்டுனால அனுபவிச்ச வலி இருக்குல்ல, அந்த வலியை ஏற்றுக்கிட்டு திரும்பவும் வான்னு கூப்பிட்ற பரவாயில்ல, வலிச்சா கூட பரவாயில்ல ஏற்றுக்கிறேன்னு சொல்றதா?
அந்த அதாங்க வாழ்க்கை. அதான் ஆஹா அவங்க திருந்திட்டாங்களா, அதான் வாழ்க்கை.
ஆ ஏற்கனவே நமக்கு அங்கே ஒரு தோல்வி கிடைச்சிருக்கு, அவங்களால நம்ம எவ்வளோ அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம், திரும்பவும் அவங்களையும் ஏன் தூக்கி சுமக்கணும்?
அவங்க திருந்தி வரும்போது சேர்ந்து வாழ தான் வாழ்க்கை. வாழ்க்கை அப்படிதான், வாழ்க்கை அதுதான்.
இப்போ ஓ இப்போ பாஜக தெரிஞ்சிருச்சுன்றீங்களா? ஓகே.
வேற என்ன? பாஜக திருந்திச்சுன்னா எப்படின்னா அண்ணாமலையை மாற்றுறாங்களா?
திரு ம் ம்
நெய்னாரை கொண்டு வராங்களா?
ம்.
டிடிவி ஓபிஎஸ் பிரச்சனை, அவங்க உட்கட்சி பிரச்சனைன்றாங்களா?
ம்.
இதெல்லாம் தான் திருந்துறது.
ம். ம்.
என்னென்னா, ராசா உன் கோட்டைக்குள்ளே எதுவும் பண்ண முடியாது, ரைட்டு, உன் லெவல்லே நீ நில்லு, என் லெவல்லே நான் நிற்கிறேன்.
ம்.
டுவெண்ட்டி டுவெண்ட்டி நைன் எனக்கு, டுவெண்ட்டி சிக்ஸு உனக்கு, அவ்வளோதான்.
ம். ம்.
இந்த அடிப்படையில் பிரிந்தவர்கள் கூடியிருக்கிறார்கள்.
ம்.
அப்போது இவரை பற்றி எதுவும் நைன் நெகட்டிவ் பாசிட்டிவ் தெரியும், அந்த அம்மாவை பற்றி நெகட்டிவ் பாசிட்டிவ் தெரியும், ரெண்டும் ஒன்றா சேரும்போது ஒரு வாழ்க்கையை தொடங்குறாங்க.
ம். இல்லை சார், இப்போ
இந்த லவ்வரு இப்போ வரைக்கும் அது இன்னும் ரெண்டு பேர்கிட்ட ரோஜா பூ வாங்கினுக்குது.
இல்லை சார், இப்போ என்னன்னா இங்கே ஏற்கனவே இவங்க சொன்ன மாதிரி அதிமுகவோட அந்த சிறுபான்மையினர் முகம், அது நீங்கள் அதிமுகவை திராவிட கட்சியாக தான் பார்க்குறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த வாக்குகளும் வருங்கும் போது இப்போ அதே அதிமுகவில் தான் அந்த சிறுபான்மையினர் இன்னொரு இடத்துக்கு மூவ் ஆகும்போது ஒட்டு மொத்தமுமே காணாம போயிடுமே சார்.
இந்த உருட்டுலாம் இந்த உருட்டுலாம் உருட்டாதீங்க, இந்த இந்த உருட்டுலாம் உருட்டாதீங்க.
அதிமுக கவுண்டிங் ஜீரோல இருந்து ஆரம்பிச்சா திமுக பதிமூணு பதினாலுல இருந்து ஆரம்பிப்பாங்க.
ரெண்டாயிரத்தி பதினேழுலேயே சிறுபான்மை வாக்குகள் இல்லைன்னு ஆயிடுச்சு.
ம். ம். ம்.
இவர்கள் உருட்டின உருட்டு இருக்கு தெரியுமா?
ம்.
ஐயோயோ பாஜக, அம்மம்மா பாஜக, பாஜக வந்துடும், ஐயோயோ சிறுபான்மை நான் தான். இந்த உருட்டி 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 நீங்கள் யார்கிட்ட வேணாலும் போய் கேளுங்க, சிறுபான்மையினர் வாக்குகள் செத்தாலும் ஏடிஎம்கே உழாது, பிஜேபி கூட இப்போ சேர்ந்தாச்சு. இதில் என்ன சிறுபான்மை முகம், என்ன முகம்?
ம். என்ஷூர் பண்ணதில்ல சார் அந்த வாக்கை. இன்னும் கொஞ்சம் நல்ல சாலிடா என்ஷூர் பண்ணதில்ல. அதிமுகவுக்கு போடலாம் அப்படின்னு இருக்கிற ஏதோ ஒன்று ரெண்டு வாக்குகள் கூட அப்படியே மொத்தமா திமுக விழுந்துரும்ல.
ஒன்றும் நடக்காது. இப்போ இப்போ சொல்கிறேன், இப் இப்போ சொல்கிறேன், அந்த சிறுபான்மையினர் வாக்குகளை நம்பிக்கிட்டு தான் பாஜக வந்துடும் பாஜக வந்துடும் உருட்டி இருந்தாங்கல்ல, இந்த உடுக்க அடிக்கிற மாதிரி. அந்த உடுக்க அடிக்கிறதுக்கு ஒருத்தர் உடுக்க அடிக்க வந்துட்டாப்புல, அந்த குழந்தைங்க, பச்சை குழந்தைங்க. இப்போ என்னென்னா சிறுபான்மையினர் வாக்குகள் நீங்கள் விஜய்க்கு கன்வெர்ட் ஆகுது.
நான் அப்படி நம்பல சார். சிறுபான்மையினர் அப்படி வாக்களிப்பாங்கன்னு நான் நம்பல சார்.
நீங்கள் நம்பாட்டு நான் என்ன பண்ணுறது?
ம்.
உளவுத்துறை ரிப்போர்ட்டு அவர் அள்ளிட்டு போக போகிறாரு, பட்டியலின இளைஞர்கள் வாக்கு அள்ளிட்டு போக போகிறாரு, பெண்கள் வாக்கு பெண்கள் வாக்கு அள்ள போகிறார், எம்ஜிஆர் அனுதான் எல்லாம் உண்டு, எல்லாம் உண்டு, எல்லாம் உண்டு,
ம். அதிமுக வாக்குகளை அள்ள போறாரு, எம்ஜிஆர் வாக்கு அனுதாபி வாக்குகளை அள்ள போறாரு, ஜெயலலிதா விசுவாசிகளை எடுக்க போறாரு, அதிமுக பாஜக கூட்டணி வேணாம்னு நினைக்கிற வாக்குகளை.
எல்லாம் உண்டு.
ம்.
ஏடிஎம்கே ஆன்டி டிஎம்கே ஏடிஎம்கே உள்ள வாக்கு பிரிப்பார், டிஎம்கேக்கு உள்ள ஏடிஎம்கே எதிரான வாக்கை பிரிப்பார்.
ம். ம்.
இதெல்லாம் சில குறிப்பிட்ட பர்சன்டேஜ் இருந்தாலும் திமுகவுடைய கோர் ஓட்டுன்னு வச்சுட்டு இருக்காங்களா, பாஜக வந்துடும் பாஜக வந்துடும் பாஜக வந்துடும்னு வச்சுட்டு இருக்காங்களா, கோழி அடகாக்கிற மாதிரி சிறுபான்மை மக்கள் பட்டியலின மக்கள்னு அதுலேயே கை வைக்கிறார் விஜய்ன்றதான் பிரச்சனை.
ம். ம். ம்.
எதுக்கு இருங்க நான் முடிச்சிடுறேன்.
இல்லை எப் இல்லை சார். ஆ.
விஜயை எதுக்கு தனியாக நில்லுன்னு போட்டு நெருக்கி பண்ணுறாங்கன்னா, அந்த விஜய் அங்கேயே போயிட்டாருன்னா இன்னும் சிக்கலாயிடுன்ட்டு தனியாக நில்லுன்னு பண்ணுறாங்க.
ம். ம்.
தனியாக நின்னாலும் இந்த வாக்கு போதாதா, என்ன பண்ணுறது? இப்படி தான்
ஆனால் கரெக்டு சார். ஆனாலுமே அப்படி பார்க்க அதி தவெக என்ன கணக்கு போடுறாங்கன்னா, அதிமுக பாஜக கூட்டணி வேண்டான்னு ஒரு பெரிய அளவுக்கு அதிமுகக்குள்ள குமுறல் இருக்கு. அந்த வாக்கு எம்ஜிஆர் விசுவாசிகள் இருக்காங்க, ஜெயலலிதா விசுவா அந்த வாக்குகள் நாம எடுத்தாலே போதும், அதிமுகவை காலி பண்ணிடலாம்னு நினைக்கிறாங்க சார்.
அதிமுக தவெக கூட்டு வேணான்னு குமுறல் இருக்கா?
ம்.
எங்கே இருக்குது? ஓசோன் படலத்தில் மட்டும்தான் இருக்கும்.
ம்.
நீங்கள் ஒன்றும் இல்லை, உங்கள் இதை டீம் எடுத்துக்கிட்டு கீழே போய் பா தவெகவுடைய மாவட்ட நிர்வாகிகள், வெறுமனே மாவட்ட நிர்வாகிகள்கிட்ட மட்டும் கேளுங்க என்ன எண்ணத்தில் இருக்காங்கன்னு.
ம்.
எல்லாருக்கும் ஒரு கனவு இருந்தது, சேர்ந்தா பிரச்சனை இல்லை, நமக்கு ஒரு முப்பது நாற்பது எம்எல்ஏ, ஒரு ஐம்பது எம்எல்ஏ, இங்கேயும் பிரச்சனை இருக்காது, ஓட்டலான்னு எல்லாம் அப்படி நம்பிட்டு இருந்தாங்க.
ம் ம் ம்
இப்போ பல பேர் சொல்கிறது இந்த மாதிரி தனியாக நிற்க விட்டாங்களா, எங்கே போய் தலைவா என்னால் நிற்க முடியாது தலைவா, நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்டால், ஒரு நாள் நிற்க முடியலன்னா என்ன, நிற்கிறவனு கூட்டு வா.
ம் ம்
அப்போ இவர் வேலை என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த மாவட்டத்தில் இந்த தொகுதியில் இவரால் நிற்க முடியாதுன்னா இவர் போய் ஒரு பணக்காரனு காசு உள்ளவனு தேடணும், ஒரு அமௌண்ட்டு கட்சிக்கும் கொடுத்து இது பண்ணிட்டு நிற்கிற மாதிரி அந்த நிலைமைக்கு இப்போ தவெக ஆயிடுச்சு.
ம்
இதில் இவங்க சொல்கிறாங்கல்ல,
ஸோ இப்படி இருக்கிற கட்சியை நம்பி தான் சிறுபான்மையினர் வாக்களிப்பாங்கன்றீங்களா?
ஓட்டுன்னு வந்து நின்று எலெக்ஷன் நின்று எலெக்ஷன் தேர்தல் நடக்கும் பொழுது பிரச்சாரங்கள் மற்ற விஷயங்கள் இருக்குல்ல.
ம் ம்
இன்னொன்று சிறுபான்மை மக்கள் நான் ஏன் சொல்கிறேன்னா, அவர்களுக்கு இந்த ஆட்சி மேலே கோபம் இருக்குது. இதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த கோபத்தை அங்கே காட்டணுன்னா அவன் பாஜக கூட இருக்கிறான், அவனை போயிட்டு சரி சனியனை போட்டு தொலைவோன்ட்டு இது பண்ணாது.
ம்
இப்போ அது கிடையாது. கரண்ட் பில்லாக இருந்தாலும் இஸ்லாமியர்களுக்கும் அந்த பிரச்சனை இருக்குது.
ம்
எல்லா பிரச்சனைக்கும் எல்லா மக்களுக்கும் இருக்க மாதிரி சிறுபான்மை மக்களுக்கும் இருக்குது.
ம்
அப்போது மாற்று இந்த இது இன்றைக்கி போட முடியாது, இப்போது இருக்காப்புல போடுவோம், கோபத்தை காண்பிப்போன்ற இது இருக்குது. இது நான் சொல்லலை, உளவுத்துறை ரிப்போர்ட்.
அப்படி வாக்குகள் பிரிஞ்சு பிரிஞ்சா அது திமுக கூட்டணிக்கு திமுக கூட்டணியுடைய வாக்கு சதவீதம் குறையும், ஆட்சி இழக்க வாய்ப்பு இருக்கு, திரும்ப பாஜக தான் மேலே எந்திரிச்சு வருவாங்க. அப்படிங்கும்போது அந்த தவிர சிறுபான்மையினர் செய்வாங்கன்னு நினைக்கிறீங்களா என்ன?
உடன்பிறப்பே பாஜக இல்லை, அதிமுக
ஆ அதுதான் சார், எல்லாம் ஒன்று தான் சார்.
இல்லை இல்லை இல்லை, அது அது தாமரை
ம் சரி, அதிமுக தலைமையிலான கூட்டணி வெற்றி பெறும், பாஜக அந்த கூட்டணியில இருக்கே, ஏன் அவங்கள ஏன் நம்ம ஆட்சி கொண்டு வரணும்னு சிறுபான்மையினர் யோசிக்க மாட்டாங்களா? நம்ம ஏன் விஜய்க்கு போடணும்னு யோசிக்க மாட்டாங்களா?
யோசிக்க மாட்டாங்க. அந்த அளவுக்குலாம் யோசிக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு யோசிச்சிருந்தா டிஎம்கே வந்திருக்காது.
ம்
அந்த அளவுக்கு யோசிக்க மாட்டாங்க. மக்கள் பொதுவாக பிரச்சனைகள் தான் யோசிக்கிறாங்க. இப்போ நீங்கள் சொல்கிறீங்கல்ல, அந்த மாதிரிலாம் யோசிக்க மாட்டாங்கன்னு நினச்சிட்டு தான் ரெண்டரை கோடி உறுப்பினர் இலக்கு எவனாவது பண்ணுவானா?
ம்
நான் கேட்குறேன், தேர்தல் நேரத்தில் இருக்கிற வேலைகளை பார்த்து நீ உன் மூஞ்செல்லாம் காமி அதுன்னா போய் உறுப்பினராக்குன்னா, நான் கேட்குறேன், தொண்ணூற்றி ஒன்றில் திமுக எத்தனை சீட்டு ஜெயிச்சது?
எதுவுமே இல்லை.
படுதோல்வி. அதிமுக பெருவெற்றி. அப்போது தமிழ்நாட்டு மக்களில் எல்லாருமே ஏடிஎம்கே சேர்ந்துட்டாங்களா?
ஜெயலலிதா முதல் முறை முதலமைச்சர்.
தொண்ணூற்றி ஆறில் ஏடிஎம்கே படுதோல்வி, இவங்க பெருவெற்றி.
வாஷ் அவுட்.
அப்போ எல்லாரும் மீண்டும் கன்வெர்ட் ஆகிட்டாங்களா டிஎம்கேக்கு? அப்படி கிடையாது. திமுக அதிமுகவுக்கு போடுறவங்க இப்போ உங்களை மாதிரி உடன்பிறப்புகளாக இருக்கவங்க இருப்பாங்க. ஆனால் பொதுவாக ஒரு உளவியல் ரீதியாக அந்த இந்த தடவை உனக்கு பாடம் கற்பிக்கணும்டா அப்படின்னு, இந்த தடவை போடக்கூடாதுப்பா, இந்த தடவை இவன் தான் அப்படின்னு ஒரு டீமு, இன்னொரு டீமு அப்படியே ஒரு கருத்து உருவாக்குவாங்க.
ம் ம் ம்
யார் ஜெயிப்பா, ஏடிஎம்கே தான் இந்த தடவை அடிக்குன்றாங்க, பயங்கர இதாம அப்படின்னு.
ம் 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 ம்
அப்போது அந்த மாதிரி மைண்ட் செட்டில் போடுறவன். அப்புறம் ஜமாத்து, திருச்சபை, இந்த மாதிரி இது எல்லாம் சொல்லி இந்த மாதிரி ஒரு இதில் தான் வாக்குகள் விழும்.
ம்
இப்போ அவங்கள்ட்ட போயிட்டு வீட்டுக்குள்ளே போய் நேராக போகிறது. அவன் வந்து ரோட்டில் அவன் பா இந்த நாலு வருஷமாக அவன் பார்க்கும்போது, ஏய் பெருசு போ அப்படி வந்துச்சு பார் அப்படி இப்படி.
இப்போ இந்த ஒரு மாதமாக தலைவரே வணக்கம். அவன் பார்க்குறான், என்னடா இது நம்மளை பெருசு பெருசு திட்டினாமா அண்ணா தலைவரேன்றான். என்ன அண்ணா தலைவரை ஒன்றும் இல்லை, உறுப்பினர் சேர்க்க வந்துக்கிறோம், உன் ஃபோன் நம்பர் மட்டும் கொடு, ஒரு ஓடிபி வரும் அப்படின்னா.
ம்.
நம்மளை வேறு பயங்கரமாக திட்டியிருந்தான். இப்போ வந்து நம்மளை மரியாதை கொடுத்து தலைவரே அண்ணா என்னன்றாப்புல. சரி என்ன பண்ணுறது, அவன் ரெட்டைலைக்கு போனவன்னு நினச்சிட்டு இருப்பான்.
ம்.
ஆனால் அந்த இடத்துல என்ன பண்ணுவான், இவ்வளோ கும்பலாக வந்து இது எல்லாம் ஹைட் ஹைட்டாக இருக்கிறானுங்க, பயங்கரமாக இருக்கிறான், என்ன பண்ணுறது? சரி இந்த அப்படி உடனே அங்கே என்ன போவோம் ரிப்போர்ட்டு, ரெண்டரை கோடி சேர்க்கணும், கரெக்டாக சேர்க்கணும், இதுதான் நிலமை.
ம்.
நான் இவங்களுக்கு மட்டும் சொல்லலை, தவெக போகிறாங்க வச்சுக்கோங்க, அங்கேயும் அப்படி தான். என்ன இவன் வந்து இது பண்ணுவான், அவன் கொஞ்சம் கூட திண்ணையில் உட்காந்துட்டு.
ஆனா சார், ஓவராலா பர்செப்ஷனா பார்க்கும்போது இப்போ அன்வர் ராஜா இப்போ வெளியே வராங்க. ஸோ இந்த மாதிரி அன்வர் ராஜா ஒரு முக்கியமான முகம் தான் அதிமுக. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு ஓவராலா பர்செப்ஷனா அதிமுக வீக்கன் ஆகுது இல்லை, நம்ம ஒரு பொதுவான ஒரு பார்வை பார்க்கும்போது சொல்றேன்.
பொதுவான பார்வைன்னா நான் இப்படி கேட்குறேன், நீங்கள் சொல்லுங்கள், அன்வர் ராஜா கூட எவ்வளோ பெருசாக இருந்தாங்க?
ம். மாவட்டத்தில் அவர் அவர் மட்டும் தான் சேர்ந்தார்.
அவர் மட்டும் தான் சேர்ந்தார்.
ம்.
அவர் கூட போனவங்களாம் திமுக ஆளுங்க, அது ஒரு ஜோக்கு.
ம்.
அவர் கூட ரெண்டு மூணு பேர் போனாங்க, அவங்களாம் யாருன்னு பார்த்தா திமுகவில் இருக்கிறவங்க, நம்ம தெரிஞ்ச ஆட்கள் தான். அப்போது அன்வர் ராஜா சுற்றி திமுக ஆளுங்க தான் இருந்தாங்க அப்போவே.
ம்.
அது ஒரு நட்பு அடிப்படையில் இன்றைக்கி போன மாதிரி இருந்தாங்க.
ம்.
அவர் நம்பி யாரும் பெருசாக போகலை. அப்படி இருந்திருந்தால் ஒரு பெரிய
இல்லை சார், நம்ம அதுதான் நான் அவ்வளோ மைக்ரோ லெவலில் போவேன்னா ஒரு ஓவராலாக ஒரு பர்செப்ஷனாக ஒரு அதிமுகவிலேருந்து ஒரு சிறுபான்மை முகம், இப்போ நம்ம இவர் அவைத்தலைவர் இருக்க மாதிரி இப்போ அன்வர் ராஜா ரெண்டு பேர் தான் முகம் முகம் தமிழ் மகன் ஹுசைன் மாதிரி இருந்தாங்க. இப்போ அவர் ஒருத்தர் வெளில போயிட்டாரே அப்படிங்கிறது அந்த மாதிரி ஓவராலாக பார்க்கும்போது அப்படிதானே நம்ம பார்க்கணும்.
அந்த மாதிரி பார்க்கும் பொழுது ராமநாதபுரத்தில் அவருக்கு உரிய செல்வாக்கில் ஓரளவுக்கு அடி வாங்கணும்னு வச்சிங்களேன்.
ம். ம். ம்.
அதை கூட ரெட்டை இலையா இதுவா அப்படின்னு போகும்பொழுது என்ன ஆகும்னு தெரியாது.
ம்.
ஆனால் அவர் நீங்கள் சொல்கிற மாதிரி மாநில லெவலில் அன்வர் ராஜாவுக்கு ஒரு இதுன்னு கிடையாது.
ம்.
அன்வர் ராஜாவும் அந்த அளவுக்கு ஒர்க் பண்ணுவார். இன்னொரு கொஞ்சம் ஓபிஎஸோட கொஞ்சம் டெவலப்மெண்ட்டு, அவர் பழைய கட்சிக்கார், ஓபிஎஸ் எப்படி அவ்வளோதான், அந்த மாதிரி தான்.
ம். ம்.
அதை தாண்டி பெரிய அளவில் அவருடைய இழப்பு வந்து பெருசாக வரும்ன்றது. சரி, நீங்கள் அப்படியே நீங்கள் சொல்கிறபடி இருக்க வச்சிங்களேன், சிறுபான்மை மக்கள் வாக்குகள் விழாமல் போய்விடுமோ அப்படின்னு ஏற்கனவே தான் இல்லையே, இல்லாத பற்றி எது கவலைப்படணும், அப்படி தான் போகும்.
ம். ம். ஸோ அதனால தான் அதிமுக அதை பற்றி கவலைப்படாமல் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்கன்றீங்களா?
ஆக்சுவலாக அதிமுக கவலைப்படுறதுன்றதை விட அவர்கள் போகிறாங்க, இவர் வந்து இந்த பிரச்சனையை கிளப்புறாரு.
ம். ஏன் போகிறாங்கன்றது இருக்குல்ல சார். எடப்பாடி வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு வசீகரத்தை
நான் நான் அதை தாங்க நான் கேட்டேன், ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இருபது வரைக்கும் ஏங்க இன்றைக்கி போகிறேன்னு சொல்கிறாருல, ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இருபது வரைக்கும் என்னங்க பண்ணியிருந்தார்?
ஒரு வசீகர தலைமையாக இருந்தால் ஏன் அவரை விட்டு போக போகிறாங்க? ம். ம்.
நான் தானே கேட்குறேன், முதல்ல நான் கேட்டேன். அப்படி பாஜக தான் பிரச்சனை. நான் ரெண்டாயிரத்தி பதினேழில் பாஜகவோட நீங்கள் கை கோத்த உடனே அன்வர் ராஜா கௌரவமாக விலகி இருக்கணும்ல, ஏன் போகல?
ம்.
அப்போலாம் தெரியலையா? அப்போ தான் இன்னும் கேட்டால் பாஜக கபலீகரம் செய்கிற வேலைலாம் பண்ணுச்சு. ஓபிஎஸ்ஸை கொண்டு வந்து நேராக மொட்டை மாட்டிலேருந்து கீழே இறக்குனாங்க, கரெக்டாக? பதினோரு எம்எல்ஏவோட துரத்தி விட்டாங்க.
நீங்கள் ஆகாத ஆளை ஆகாத விருந்தாளியை கூப்பிட்டு தலைமை பொறுப்பு யாராவது கொடுப்பாங்களா? அப்படி கொடுக்க வேண்டிய நிலை யாரால் வரும்? ஊருக்கே தெரியும். பாஜக மூலியமாக தான் வந்துச்சு. துணை முதல்வர் திணிக்கப்பட்டாரா இல்லையா? ஓபிஎஸ் திணிக்கப்பட்டவர் எந்த நோக்கத்தையாக திணிக்கப்பட்டார்னு எல்லாருக்கும் தெரியும். உள்ளுக்குள்ளே ஓபிஎஸ்ஸை வச்சு எவ்வளோ வேலை செஞ்சாங்கன்னு தெரியும். அதெல்லாம் மீறி ஓபிஎஸ் எல்லாம் தட்டிட்டு தான் கட்சி நிற்கிது.
ம்
அப்போது அப்படிப்பட்ட நிலைமையிலே நீங்கள் சும்மா இருந்துக்கிட்டு, கபலீகரம் செய்கிற நேரத்தெல்லாம் சும்மா இருந்துட்டு அப்புறம் நீங்கள் கட்சியை விட்டு வெளியேற்றப்படுறீங்க, மறுபடியும் ஒன்று சேர்றீங்க. இப்போ வந்துட்டு இந்த கதையை சொன்னால் இன்னொன்று சொல்கிறேன், நீங்கள் போன வருஷம் எங்கே ட்ரை பண்ணீங்கன்றது நான் சொல்லிட்டேன்.
ம்
அதனால் அது ஒரு நோக்கம் அது கிடையாது, வேறு ஏதோ சில பிரச்சனைகள் இருந்தது, அதுக்கு இதை பயன்படுத்திட்டார்.
இன்னும் நிறைய பேர் வரப்போகிறாங்க, இன்னும் பெரிய தலைகள்லாம் வரப்போகிறாங்க, பட்டியல் இருக்குது அப்படின்லாம் நிறைய செய்திகளை பார்க்குறோம். அன்வர் ராஜாவுமே வந்து அந்த கேள்விக்கு இல்லைன்னு மறுக்க மாட்டாரு. ஆனால் நிறைய மூத்த தலைவர்கள் இந்த கூட்டணினால குமுறல்ல இருக்காங்கிற ஒரு வார்த்தையும் பதிவு பண்ணுறாரு.
நான் சொல்கிறேன், இதுக்கு பதில் ம் அடுத்தது யாருன்னா நான் போட்டுருவேன், யாரும் இல்லை, அந்த அளவுக்குலாம் இல்லை.
அடுத்தது யாரு சார்? அடுத்தது யாரு? ம் ஓகே. ம்
இன்னொன்று பாருங்கள், நீங்கள் அதிமுக ஒன்றுமே இல்லை, அப்படியே கிடக்குது, செயலிழந்து கிடக்குது. இந்த முதல்ல பார்த்தீங்கன்னா மேலே வந்துச்சுன்னா கரையில் அப்படியே கிடக்கும், அது வாரில் கிடக்கும். நம்மளால் நினச்சிக்குவோம் அப்படி கிடக்குது, செத்த போன மாதிரி இருக்குது, ஒன்றுமா அப்படி தொட்டோன்னா அது தொடும்போது தான் அதோடைய ஸ்பீடு தெரியும்.
ம்
அந்த மாதிரி இப்படியே கடந்த இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பீடு வந்துடுச்சு ஃபுல்லாகவே, எல்லா இடத்துலையும் போகிறது இந்த விஷயங்கள்லாம். இதுக்கெல்லாம் சிரிப்பு வருமே, அதனால தான் நான் சொல்கிறது நான்.
இல்லை சார். ம் ம்
ஏன்னா ஊரே சொல்லுது, ஆனால் உங்களுக்கு பார்வைக்கெல்லாம் அது தெரியாது, அதுதான் பிரச்சனை.
ம்
அப்போது இந்த மாதிரி ஒரு ஸ்பீடு வருது, இந்த மாதிரினா ஆட்சியை பிடிப்போன்ற எண்ணமும் அவர்களுக்குள்ளே இருக்கும்.
ஓகே.
இந்த நேரத்தில் இதை உடச்சிக்கிட்டு வெளியில் வர எண்ணம் கிடையாது. நான் ஒன்று சொல்கிறேன், இன்னொன்று நான் வேணால் கூடிய சீக்கிரம் பதிவு பண்ணுறேன்.
ம்.
இதுக்கு பதிலுக்கு பதில் ஒரு எக்ஸ்எம்பியை தூக்குறாங்க, முன்னாள் மத்திய அமைச்சரை.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.